பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அப்படின்றது வந்து இந்தியாவில் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வரதட்சணை கொடுமை அப்படின்றது வந்து காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. எவ்வளோ தான் கல்வி அறிவில் சிறந்திருக்கிறோம், எல்லாரும் படிச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் இன்னும் அந்த வன்கொடுமைகள் அப்படின்றது வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. வரதட்சணை கொடுமையினால் பல பெண்களை நம்ம இழந்துட்டுருக்கோம். பலருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிட்டு இருக்கு. வரதட்சணை கொடுப்பதும் வாங்குவதும் தவறு அப்படின்றது வந்து சட்டத்திலே இருக்குது, சட்டத்துக்கு புறம்பானது அப்படின்றதும் நமக்கு தெரியும். இருந்தாலும் பல பேர் வரதட்சணை கொடுத்துட்டும் வாங்கிட்டு தான் இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா தன்னுடைய பெண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக வரதட்சணை கொடுக்குறாங்க. ஊரார் வாயை அடைக்கிறதுக்காகவும், சொந்த பந்தங்கள் வந்து வாயை பொளந்து பார்க்கறதுக்காகவும், இல்லை ஒரு அவங்க அவங்களுடைய குடும்ப அந்தஸ்துக்காகவும் தான் இந்த வரதட்சணை கொடுக்கவும் அதே மாதிரி வாங்கவும் படுது. இந்த வரிசையில தான் குஜராத்தை சேர்ந்த ஒரு அப்பா தன்னுடைய மகளை படிக்க வச்சு அவங்க காலத்துக்கு அப்புறம் மகளுக்கு ஒரு துணை தேவை, அதுவும் அவங்கள நல்லா பார்த்துக்கிற துணை தேவை அப்படின்றதுக்காக நிறைய பணங்களையும் கொடுத்து வரதட்சணையாக கொடுத்து கல்யாணமும் பண்ணி வைக்கிறாரு. அந்த பையன் யாரு அப்படின்னா உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்த ஹரித்துவார் அப்படின்ற ஒரு மாவட்டத்தை சேர்ந்த அபிஷேக் அப்படின்ற ஒருத்தருக்கு பிப்ரவரி 15ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொடுக்குறாங்க. அந்த பொண்ணும் தன்னுக்கு ஒரு புது வாழ்க்கை கிடைச்சிருக்கு, புதுசாக நம்ம வாழ போகிறோம் அப்படின்னு பல கனவுகளோட தன்னுடைய கணவன் வீட்டுக்கும் போகிறாங்க. அங்கே அவங்களுக்கு ஃபஸ்ட்டு வரவேற்பு இருந்தாலும் தொடர்ந்து பல நாட்களாக அவங்களுக்கு பயங்கரமான கொடுமைகள் நடக்குது. அதுலேயும் குறிப்பாக அபிஷேக் அப்படின்றவருடைய அம்மா, அதாவது இந்த பெண்ணுடைய மாமியார் வந்து அவங்கள கொடுமைப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. மனதளவிலும் சரி உடல் அளவிலும் வந்து அந்த பெண்ணை பயங்கரமாக கொடுமைப்படுத்தியிருக்காங்க. இவங்க அப்பா இவங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது 45 லட்சம் ரூபாய் வந்து திருமணத்திற்காக செலவு செஞ்சுருக்காங்க. அது தவிர மாப்பிள்ளைக்கு 15 லட்சம் ரூபாய் ரொக்க பணமாகவும் ஒரு காரும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே திருமண பரிசு, அதாவது வரதட்சணை அப்படின்ற முறையில தான் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் அப்படி இருந்தும் அந்த பெண்ணுக்கு அது பத்தலை, நீ இன்னும் அவங்க அம்மா அப்பாட்டன்னு போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமியார் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பெண்ணுக்கு பெண் தான் எதிரி அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் நடந்திருக்கு. ஒரு பெண்ணே தானும் ஒரு மருமகளாக இருந்து இப்போ மாமியார் ஆயிருக்கும் அப்படின்றத மறந்து தன்னுடைய மருமகளை திரும்பவும் வந்து 10 லட்சம் ரூபாயும் ஒரு SUV காரும் வந்து வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கே அனுப்பிட்டாங்க. இவங்களும் பெற்றோர் வீட்டில் வந்து இருந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் கழிந்து ஊரார் வந்து தவறாக பேச ஆரம்பித்த உடனே திரும்பவும் சரி சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து கூட்டி பேசி அந்த பெண்ணையும் சமாதானப்படுத்தி, பெண் வீட்டில் உள்ளவங்களையும் சமாதானப்படுத்தி அந்த பையன் கூடயே திரும்பவும் வாழ வைக்க அனுப்பி விடுறாங்க.
இந்த இடத்துல தான் பல பெற்றோர்கள் வந்து தவறு செய்கிறாங்களோ அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லா பெற்றோரும் தன்னுடைய மகளை வந்து திருமணம் செய்து கொடுக்கும்போது அங்கே பல பிரச்சனைகள் வரும். ஆனால் நீ தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இல்லை அந்த பொண்ணுக்கு வந்து பல கொடுமைகள் நடக்கு அப்படின்னு தெரிஞ்சால் கூட நீதாம்மா அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்றது தான் சொல்லி பல பெற்றோர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. இந்த மாதிரி அனுப்பி வைக்கப்பட்ட பெண்கள் பல பேர் வந்து தற்கொலை பண்ணியோ இல்லை கொலையோ செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது நம்ம பல நியூஸ்களில் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அப்படி இருந்தும் அந்த பெண்ணை வந்து திரும்ப சரி நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், ஆனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டா பொண்ணுடைய வாழ்க்கை இனியாவது சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் அந்த அப்பாவும் தன்னுடைய மகளை அந்த பையன் கூட அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் திரும்பவும் அந்த மகளுக்கு அங்கே கொடுமை தான் நடந்துட்டுருக்கு. அதில் உச்சக்கட்டமாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அந்த மாமியார் அந்த மருமகளுக்கு HIV பாதித்த ஒருவருக்கு பயன்படுத்தின அதே இன்ஜெக்ஷனை எடுத்து தன்னுடைய மருமகளுக்கும் செலுத்தியிருக்காங்க. அதனால அந்த பொண்ணு வந்து எய்ட்ஸ் அப்படின்ற ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்படுறாங்க. சிறிது நாட்களுக்கு முன்னாடி அவங்களுக்கு கொஞ்சம் ரொம்பவே உடம்பு நிலை வந்து சரியில்லாமல் போகுது. அடிக்கடி காய்ச்சல், அடிக்கடி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டியது வருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பொண்ணை கொண்டு போய் பரிசோதனை பண்ணும்போது தான் தெரியுது அவங்க எய்ட்ஸ் அப்படின்ற ஒரு நோயினால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க, பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது. அப்போதான் சரி இவங்களுக்கு எய்ட்ஸ் அப்படின்னு இருக்குன்னா இந்த குடும்ப வாழ்க்கை சேர்ந்து நடத்தினாதான் மருமகனுக்கும் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மருமகனுக்கும் ஒரு செக்கப்பை போடுறாங்க. ஆனால் மருமகனுக்கு எய்ட்ஸ் நோய் அப்படின்ற ஒரு பாதிப்பு இல்லை, நெகட்டிவ் அப்படின்றது தான் வருது. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த பொண்ணுக்கு கேட்கும்போது தான் அவங்க அடிக்கடி மாத்திரைகளும் மருந்துகளும் அந்த மணப்பெண்ணுக்கு செலுத்தி இருக்காங்க அவங்க மாமியார் குடும்பத்தினர் அப்படின்றது வந்து தெரிய வருது. அதுக்கப்புறம் உடனே அவங்க அப்பா வந்து தன்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஆயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுட்டு போய் அவங்க ஒரு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் விசாரணை அப்படின்றதே நடக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த மாமியார், அந்த வீட்டில் இருந்த அந்த பெண்ணுடைய மைத்துனன், கணவன் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு பார்த்தா அந்த குடும்பம் நடத்தின மணம் மகனுக்கு இல்லையே, எய்ட்ஸ் அப்படின்ற நோய் இல்லையே அப்படின்னு யோசிக்கும் போது தான் பல கேள்விகள் இந்த இடத்துல வருது. யார் வந்து அந்த ஊசியை போட்டதாக இருக்கும் அப்படின்றதும், இன்னும் இந்த HIV அப்படின்ற ஒரு கிருமி பாதித்த இன்ஜெக்ஷன் எப்படி இவங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதுலேயும் இந்த பொண்ணுகிட்ட என்ன சொல்லி இந்த ஊசியை போட்டிருப்பாங்க, அதுவும் அந்த HIV அப்படின்றது வந்து ஒரு தொற்று நோய் அப்படின்றது தெரியும். அந்த நோயை அந்த பொண்ணுக்கு உடம்புல செலுத்திட்டு அதுக்கப்புறம் எப்படி வாழ்க்கை வாழ சம்மதிச்சாங்க? அந்த எப்படியும் தன்னுடைய மகனுக்கும் வரும் அப்படின்னு தெரியுமா? இல்லை குடும்ப வாழ்க்கையை வந்து நீ ஈடுபடாதேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அறிவுரை சொல்லப்பட்டதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்குது. இந்த தொற்று நோய் அப்படின்றது ஒன்று இருந்தும் அந்த மணமகள் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க, எல்லாருமே அவங்க கூட இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது எப்படி இது சாத்தியமாக இருக்குது, எல்லாமே தெரிஞ்சும் எப்படி பண்ணினாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறிகளும் தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இன்னும் விசாரணை அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்குது.
இந்த கதையை பார்க்கும்போது எல்லா பெற்றோருமே வந்து தன்னுடைய மகள் வந்து நல்லா படிக்கணும், படித்து தங்களுடைய வாழ்க்கைக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு உறுதுணை வேணும், ஒரு துணையாக ஒருத்தர் வேணும் அப்படின்றதுக்காக தான் பல லட்சங்கள் செலவு பண்ணி மாப்பிள்ளை தேடி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துலையும் தன்னுடைய மகளுக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தந்தை வந்து பயங்கரமாக அழுதுட்டு இருக்காரு. இப்போ அந்த பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த கதையை பார்க்கும்போது உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது? இந்த வரதட்சணை அப்படின்றது ஒன்று தேவையா? இல்லை பெண்களுக்கு எதிரான அந்த வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.